ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர Mahaperiyava சரணம். அனைவருக்குமே வணக்கம். வருகின்ற ஜூலை 27 சதுர்த்தி விரதம். இந்த ஒரு நாள்ல விநாயகருக்கு இந்த செயலை மட்டும், இந்த ஒரு பரிகாரத்தை மட்டும் பண்ணுங்க. கட்டாயமா உங்களுடைய வாழ்க்கையில மிக பெரிய அளவுல வெற்றிகள் தேடி வருமாம். அவ்வளவு சக்தி இந்த சதுர்த்தி விரத நாள்ல விநாயகருக்கு நம்ம பண்ண போன்ற பரிகாரத்தில் இருக்கிறது. இந்த ஒரு பரிகாரத்தை காஞ்சி மகான் Mahaperiyava கூறியிருக்கிறார். அவருடைய பக்தரிடம் அந்த காலத்துல இந்த பரிகாரத்தை மட்டும் நீ விநாயகருக்குரிய நாள்ல பண்ணு, கட்டாயம் உனக்கு வெற்றிகளானது தேடி குவியும். நினைத்து பார்க்காத அளவிற்கு நன்மைகள் உன்னை தேடி வரும். இத்தனை நாட்கள் உனக்கு இருந்த பிரச்சனைகள் என அனைத்திற்கும் ஒரு தீர்வானது கிடைக்கும் என்பது போல காஞ்சி மகான் Mahaperiyava கூறியிருக்கிறார். நீங்களும் அந்த பரிகாரத்தை தெரிந்து நீங்களும் அதனை செய்யுங்கள். கட்டாயம் உங்களுடைய வாழ்க்கையிலும் உங்களுக்கு ஏற்பட இருக்கின்ற எல்லா விதமான பிரச்சனைகளுமே தீர்ந்துவிடும். அவ்வளவு சக்தி வாய்ந்த ஒரு பரிகாரமாகத்தான் இது இருக்கும். இந்த சதுர்த்தி நாள்ல சதுர்த்தி விரதத்துல விநாயகருக்கு செய்ய வேண்டிய பரிகாரம் என்னன்னா, முதல்ல விரதம் இருக்கணும். விரதம் இருந்துட்டு விநாயகர் கோவிலுக்கு செல்லணும். சென்றுட்டு விநாயகருக்கு சொந்தமான அருகம்புல்ல சாத்தி வழிபடணும். விநாயகரோட புராணத்தை படிக்கணும். இதெல்லாம் இன்னைக்கு செய்ய வேண்டிய பரிகாரமா இருக்கும். இவை அனைத்தும் விநாயகர் பெருமானோட அருளை பெறுவதற்கும் நம்மளுடைய தடைகளை நீக்குவதற்கும் செய்யப்படும் பரிகாரமா பயன்படுது. சதுர்த்தி விரதம் அப்படிங்கிறது ஒவ்வொரு மாதமும் வரும் வளர்ப்பிறை மற்றும் தேய்பிறை சதுர்த்தி திதிகள்ல விநாயகர் பெருமானை வழிபடும் விரதமா இருக்கு. இந்த நாள்ல விநாயகருக்கு பிடித்தமான அருகம்புல்லை சாத்தி வழிபடுவது மிகவும் விசேஷமானது. அதுவும் விநாயகரின் பார்வை நம் மீது படுமாம். அவ்வளவு சக்தி நமக்கும் கிடைத்து நமக்கு ஏற்படுகின்ற அனைத்து விதமான பிரச்சனைகளுமே தீர்த்து வைப்பாராம். மேலும் விநாயகர் கோவிலுக்கு சென்று அபிஷேகத்திற்கு பால் போன்ற பொருட்களை வழங்கி பூஜையில் கலந்து கொள்வதும் நல்லது. சங்கடகர சதுர்த்தி என்று விரதம் இருந்து விநாயகர் புராணத்தை படிப்பது மிகவும் சிறந்ததாக கருதப்படுகிறது. இதுபோல விநாயகர் கோவிலில் செய்யப்படும் பூஜைகளில் கலந்து கொள்வதும் சந்திரனை தரிசனம் செய்வதும் சங்கடகர சதுர்த்தி விரதத்தின் பலன்களை அதிகரித்து கொண்டே இருக்குமாம். சதுர்த்தி விரதத்தின் போது கடைபிடிக்க வேண்டிய சில முக்கியமான பரிகாரங்கள் இருக்கிறது. இந்த செயல்களை எல்லாம் நீங்கள் சதுர்த்தி விரதம் எப்பொழுதெல்லாம் வருகிறதோ, எந்தெந்த மாதம் வந்தாலும் இதையெல்லாம் நீங்கள் கட்டாயம் கடைபிடிக்கணும். இல்லைன்னா இதனால் உங்களுக்கு தேவையில்லாத சிக்கல்கள் ஏற்படும். முதலாவது விரதம் இருக்கணும். உணவை தவிர்த்து விநாயகரை தியானித்து விரதம் இருப்பது மிகவும் சிறந்தது. அப்படி எதுவுமே சாப்பிட முடியாமல் இருப்பவர்கள் பழம், பால், தண்ணி போன்றவற்றை மட்டும் குடித்து விநாயகருக்கு இந்த ஒரு நாள்ல நீங்க விரதம் இருக்கணும். விநாயகர் கோவிலுக்கு செல்லணும். அருகில் ஏதாவது விநாயகர் கோவில் இருந்தால் அங்கு சென்று விநாயகருக்கு அபிஷேகம் பண்ணுவாங்க. அதை உங்களுடைய கண்களால் பார்க்கணும். பார்த்து விநாயகருக்குரிய பாடல்கள், மந்திரங்களையும் அங்கு அமர்ந்து நீங்கள் கூற வேண்டும். அடுத்ததா அருகம்புல்ல சாத்தி விநாயகருக்கு வழிபடணும். இந்த அருகம்புல்ல சாத்தி விநாயகருக்கு வழிபடுவதன் மூலம் அவ்வளவு நன்மைகள் உங்களுக்கு நடக்குமாம்.
அவ்வளவு சக்தி இந்த அருகம்புல்லானது விநாயகருக்கு இருக்குமாம். விநாயகருக்கு மிகவும் பிடித்த பொருட்கள்ல இந்த அருகம்புல் ஒன்றாக இருக்கிறது. விநாயகருக்குரிய புராணத்தை அதுவும் விநாயகர் கோவில்ல வச்சு விநாயகருடைய பெருமைகளை உணர்த்தும் வகையில் நீங்கள் பாடணும். இப்படி பாடுவதன் மூலம் விநாயகரின் மனது மிக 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 குளிர்ச்சி அடைந்து உங்களுக்கு அதிக அளவில் வெற்றியை தேடி கொடுக்குமாம். இந்த சதுர்த்தி விரத நாட்கள்ல விநாயகர் கோவில்ல பூஜை நடத்துவாங்க. அந்த பூஜைகளிலெல்லாம் நீங்கள் கலந்து கொண்டு விநாயகரை மனதார பிரார்த்திக்கணும். பிரார்த்தித்து உங்களுக்கு என்ன வேண்டுமோ அதை நீங்க விநாயகருடன் கேளுங்க. கட்டாயம் உங்களுக்கு விநாயகர் அதனை ஏற்படுத்தி கொடுப்பார். அடுத்து சந்திரனை தரிசனம் செய்யணும். விரதம் முடிச்சுட்டு அதுக்கப்புறமா இரவு நேரத்துல சந்திரனை நீங்கள் தரிசனம் செய்வது மிகவும் நல்லது. விநாயகருக்கு விரதம் இருந்து சந்திரனை தரிசனம் செய்வதன் மூலம் அதிக அளவில் உங்களுக்கு வெற்றிகளை தேடி கொடுக்குமாம். இந்த பரிகாரங்களை நீங்க செய்வதன் மூலம் விநாயகர் பெருமானின் அருளை பெற்று வாழ்வில் எல்லா வளங்களையும் பெற்று நீங்க பெரிய அளவுல நீங்கள் சென்று விடலாமாம். அவ்வளவு சக்தி இந்த விநாயகரின் இந்த சில செயல்களுக்கு இருக்கிறது. எனவே நீங்களும் இந்த செயல்களை வருகின்ற இந்த சதுர்த்தி விரதம் நாளில் செய்யுங்கள். கட்டாயம் உங்களுடைய வாழ்க்கையில் இங்கே பெரிய அளவில் வெற்றிகள் தேடி வரும். நம்ப முடியாத அளவிற்கு உங்களுக்கு சந்தோஷங்கள் நிகழும். அப்படிப்பட்ட ஒரு நாளாக உங்களுக்கு இருக்கும். எனவே இந்த ஒரு நாளை பயன்படுத்தி கொண்டு விநாயகரை நீங்களும் வணங்குங்கள். உங்களால் முடியாவிட்டாலும் உங்களுக்கு தெரிந்த நண்பர்கள் உறவினர்களுக்காவது இந்த ஒரு வீடியோவை ஷேர் செய்து அவர்களையும் இந்த சதுர்த்தி விரதம் நாளில் விநாயகருக்கு இந்த செயலை செய்ய சொல்லுங்கள். கட்டாயம் அவர்களுக்கு நன்மைகளானது தேடி வரும். அவ்வளவு சக்தி வாய்ந்த ஒரு பரிகாரமாக இந்த ஒரு பரிகாரம் இருக்கும். எனவே தவறாமல் நீங்களும் செய்யுங்கள். உங்களுக்கு தெரிந்த நண்பர்கள் உறவினர்கள் என அனைவருக்கும் இந்த ஒரு வீடியோவை ஷேர் செய்து அவர்களையும் இதனை பார்த்து தெரிந்து கொள்ள சொல்லுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் நாம் தினசரி பதிவிடுகின்ற Mahaperiyava பரிகாரங்கள் அனைத்தும் தினசரி உங்களுக்கு நோட்டிபிகேஷனாக வந்து கொண்டே இருக்கும்.